உயிர் எழுத்துக்கள் பன்னிரண்டு. ஆ அகல் விளக்கு. ஆ அகல் விளக்கு. ஆ ஆந்தை. ஆ ஆந்தை. ஈ இந்தியா. ஈ இந்தியா. ஈ ஈகை. ஈ ஈகை. உ உரையாடல். உ உரையாடல். ஊ ஊதா. ஊ ஊதா. ஏ எலுமிச்சை. ஏ எலுமிச்சை. ஏ ஏடு. ஏ ஏடு. ஐ ஐம்பொன். ஐ ஐம்பொன். ஓ ஒட்டகச்சிவிங்கி. ஓ ஒட்டகச்சிவிங்கி. ஓ ஓகை. ஓ ஓகை. ஔ ஔதசியம். ஔ ஔதசியம். ஆய்த எழுத்து ஒன்று. அக் எஃகுவாள். அக் எஃகுவாள். உயிர் எழுத்துக்கள் பன்னிரண்டு. ஆ அகல் விளக்கு. ஆ அகல் விளக்கு. ஆ ஆந்தை. ஆ ஆந்தை. ஈ இந்தியா. ஈ இந்தியா. ஈ ஈகை. ஈ ஈகை. உ உரையாடல். உ உரையாடல். ஊ ஊதா. ஊ ஊதா. ஏ எலுமிச்சை. ஏ எலுமிச்சை. ஏ ஏடு. ஏ ஏடு.
ஐ ஐம்பொன். ஐ ஐம்பொன். ஓ ஒட்டகச்சிவிங்கி. ஓ ஒட்டகச்சிவிங்கி. ஓ ஓகை. ஓ ஓகை. ஔ ஔதசியம். ஔ ஔதசியம். ஆய்த எழுத்து ஒன்று. அக் எஃகுவாள். அக் எஃகுவாள். உயிர் எழுத்துக்கள் பன்னிரண்டு. ஆ அகல் விளக்கு. ஆ அகல் விளக்கு. ஆ ஆந்தை. ஆ ஆந்தை. இ இந்தியா. இ இந்தியா. ஈ ஈகை. ஈ ஈகை. உ உரையாடல். உ உரையாடல். ஊ ஊதா. ஊ ஊதா. ஏ எலுமிச்சை. ஏ எலுமிச்சை. ஏ ஏடு. ஏ ஏடு. ஐ ஐம்பொன். ஐ ஐம்பொன். ஓ ஒட்டகச்சிவிங்கி. ஓ ஒட்டகச்சிவிங்கி. ஓ ஓகை. ஓ ஓகை. ஔ ஔதசியம். ஔ ஔதசியம். ஆய்த எழுத்து ஒன்று. அக் எஃகுவாள். அக் எஃகுவாள்.
Thanks for watching.